அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கேன், பிரியாணி. இந்த பிரியாணி வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நிறைய வீடியோ பிரியாணி வீடியோ எடுத்து எடுத்து போட முடியாமல் போயிட்டே இருக்குது. அந்த இந்த வீடியோ போட்டுருவோன்னு சொல்லிட்டு தான் போட்டேன். இதில் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு இந்த கடாயை சூடு பண்ணிவிட்டு ஆச்சி மட்டன் மசாலா ரெண்டரை கரண்டியும், அப்புறம் கரம் மசால் ஒரு ரெண்டு கரண்டியும், சரி அந்த ரெண்டையும் லைட்டாக தூவானம் போல் தூவி அந்த கடாயில் வந்து சூடு இருக்குல்ல, அந்த சூட்டில் அந்த பொடியை தூவிட்டு டக்குன்னு எடுத்துடணும். கருக விட்டுறக்கூடாது, அந்த சூடு ஆக்கிட்டு எடுக்கணும். எடுத்து அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு கப்பு தேங்காய் எண்ணெய், அரை ஒரு அரை கப்பு நெய், அரை கப்புனா ஒரு ரெண்டு ரெண்டரை கரண்டி நெய்யின்னு வைங்களேன். ஆனால் ஒரு கப்பு தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சின்ன கப்பு, பேபி கப்பு இருக்குல்ல, அந்த கப்புக்கு ஒரு கப்பு விட்டாலே போதும். அதில் வெங்காயம், இலை, ஒரு நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு விரல் வீதியில் பட்டை, அதை கொஞ்சம் பொடி பொடிச்சு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. நல்லா அந்த வெங்காயம் வசங்கி வரையில் நம்ம இதுக்கு தக்காளி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா வசக்கணும். தக்காளி போட்டோன்னா பிடிக்கும், அதுக்காக தான் கொஞ்சோളം தண்ணி விட்டு வசக்குங்க. நான் சாதா அரிசி, பொன்னி அரிசி இருக்குல்ல, அதில் தான் பொங்குறேன். அப்புறம் ஒரு குத்து மல்லிக்கீரையும் போட்டு நல்லா வசக்கிட்டு ஒரு பத்து பச்சை மிளகு போட்டுருங்க. நறுக்காண்டா அப்படியே போடுங்க, அது எப்படி அந்த எரிப்பு இறங்கிரும். நறுக்கி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நறுக்காமல் போடுங்க. ஆனால் எரிப்பு இருக்கும். ஒரு பத்து மிளகு பன்னெண்டு மிளகு மட்டும் போடுங்க. இது வந்து நாலு கப் அரிசிக்கு தான் சொல்லுங்க. நல்லா வசக்கி இந்த பருவத்துக்கு வந்த உடனே நம்ம குக்கருக்கு மாற்றிடணும். குக்கரில் மாற்றி அதில் சிக்கன் இருக்குல்ல, அந்த சிக்கன் பீஸையும் இந்த குக்கருக்குள்ளே போட்டு ஒரு ஆறு விசில் எட்டு விசில் விட்டிங்கன்னா இந்த சிக்கன் நல்லா வெந்துடும். இந்த கிரேவி வந்து இந்த பருவத்தில் இருக்கணும். பார்த்தீங்களா எப்படி வசக்கி எடுத்திருக்கேன்னு. இப்போ நம்ம பொடி போட்டிருக்கோம். பொடி போட்டு இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா பிரட்டிட்டு குக்கருக்கு மாற்றுறேன். பார்த்தீங்களா, குக்கரில் மாற்றிட்டு சிக்கனையும் போட்டு நல்லா எட்டு விசில் வேக வச்சு எடுத்துட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். நம்ம அரிசி இருக்குல்ல, அதை ஒரு மெட் ஒரு அதுக்கு ஒரு பாலிசி இருக்குது. அது அது என்னென்னா, நம்ம சாதா வடிக்கிற நல்ல அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியை லைட்டாக கடாயில் போட்டு ஹீட் ஆக்கணும், பொரிய விட்டுறக்கூடாது. அது நல்லா ஹீட்டான உடனே அதை இறக்கி வச்சு தண்ணி வச்சு கழுவி எடுத்துட்டு இந்த எட்டு விசில் விட்டுருக்கேன்ல சிக்கனும் அந்த கிரேவியோடு வச்சு சேர்ந்துருக்கல, அதில் தூக்கி போட்டு நல்லா ஒரு விசில் விட்டால் போதும். ஒரே ஒரு விசில் தாங்க. ஒரே விசிலில் குக்கர் பிரியாணி சூப்பராக அப்படி வந்துடும். சும்மா அட்டகாசமாக இருக்கும் இந்த பிரியாணி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நம்ம பிரியாணி அரிசியை விட இந்த அரிசி நல்லாவும் இருக்கும். ஏன்னா நம்ம சட்டியில் நல்லா சூடாக்கியிருக்கோம். நீங்கள் நாலு கப்பு அரிசி ரெண்டு ரெண்டு கப்பாக போட்டு சூடாக்குங்க, மொத்தமாக போடாதீங்க, அதை கிண்ட முடியாது, அரிசி கறியிரும். அது இல்லைன்னா நமக்கு வந்து அரிசி வந்து செட் ஆகாது.
அதனால் ரெண்டு ரெண்டு கப்பாக லைட்டாக, அதாவது அந்த அரிசியை தொட்டு பார்த்தீங்கன்னா சூடு இருக்கணும், அவ்வளோதாங்க. அதுவே அந்த அரிசி பாதி வெந்ததுக்கு சமம். அப்போ நம்ம திரும்பி குக்கரில் போட்டு ஒத்த விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா பிரியாணி கம கமான்னு ரெடி. சரியா? உப்பு போட்டுக்கிடுங்க மறக்காமல். உப்பு போட்டுட்டு இதை நல்லா மூடி வச்சுட்டு சூப்பராக இருந்துங்க அந்த பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் என்ன வச்சுருந்தேன்னா ஒரு முட்டை ஆம்லேட் வச்சு ஒரு ரைத்தாவும் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா சிக்கன் பிரியாணி தானே, அதில் இருக்க சிக்கனை நம்ம தானே சாப்பிட போகிறோம். அதனால் அந்த சிக்கனையும் யூஸ் பண்ண, அதனால் கரெக்டாக அப்படி தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு, ஆனால் சப்ஸ்கிரைபர் நிறைய இல்லை. சின்ன வீடியோ தானே, அதனால் பிரச்சனை இல்லை. நான் ஹாப்பியாக இருக்கேன். ஒன் இயர் கொண்டு போனதே பெரிய விஷயங்க. அது வந்து அந்த ஒன் இயர் நம்ம அந்த வீடியோ வந்து செட்டாக, ஏன்னா நான் இருந்த சூழ்நிலைக்கு ஒன் இயர் இதை தக்க வச்சதே எனக்கு பெருசு தான். ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டதே பெரிய விஷயமா நினைக்கேன். அதுக்கப்புறம் இந்த ப நாலு கப்பு அரிசி, நான் இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருப்பேன் நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய கப்பு வந்து கொஞ்சம் பெருசு. உங்கள் கப்பு கணக்கு பண்ணி அந்த கப்புக்கு ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணின்னு கணக்கு பண்ணுங்கள். இல்லை ஒன்றே முக்கால் கப்பு அரிசி தண்ணின்னு கணக்கு பண்ணால் போதும். ஏன்னா பிரியாணிக்கு தானே ஒன்றே முக்கால் கப்பு வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அரிசி வைக்கிங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. ஒன்றே முக்கால் வைங்க, கொஞ்சம் குறவாக இருந்தாலும் பிரியாணி பரப்பரான்னு இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? நான் தெளிவாக சொல்லுவேன், அதான் நிறைய சொல்லுவேன், ஆனால் நான் தெளிவாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். தேங்காய் பால் விட்டுக்கிடுங்க. ஏன்னா நம்ம என்னமும் சேர்க்கலை, ஆச்சி மட்டன் மசாலாவும் கரம் மசாலாவும் தான் சேர்த்துருக்கோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதானே. அதனால் நீங்கள் ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து கொஞ்சோண்டு தேங்காவும் சேர்த்து போட்டுருங்க. நம்ம க தேங்காய் பால் எடுப்போம்ல, அந்த து துருவல் அரைச்ச அந்த இதையும் கொஞ்சோண்டு அள்ளி ஒரு துவையல் அளவுக்கு அந்த சோறு கூட போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தனியாக தேங்காய் பால் எதுக்குமே விடாதீங்க. எதுக்கு விட்டாலும் அந்த அரைப்பில் கொஞ்சோண்டு போட்டு விடுங்க, அந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம். எதுவுமே மருந்து மாதிரி யூஸ் பண்ணால் அது டேஸ்ட்டு தான். இந்த அரிசி பார்த்துக்கிட்டுங்க, நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இது அஞ்சு லிட்டர் குக்கரு. எல்லாமே எனக்கு அந்த பட்டன், அந்த கைப்பிடி பட்டனுக்கு கீழே தான் இருக்குது. பார்த்தீங்களா? தண்ணி வரைக்கும் ஒரே விசில் தாங்க, நச்சுன்னு பிரியாணி ரெடி ஆகிடுச்சுன்னா பாருங்களேன். நான் எதுவாக இருந்தாலும் சிம்பிளாக செய்வேன், ஆனால் நின்று செய்வேன், அது கிட்டே நிற்பேன். ஏன்னா நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம், அதனால் அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. டேஸ்ட்டு மாறினாலும் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அதனால தான் பார்த்தீங்களா கொஞ்சோண்டு தே அதை விட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் கூட கொஞ்சோண்டு இந்த அரைப்பையும் போட்டுறணும். இப்போ இந்த பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா பிரியாணி கலரே நல்லா இருக்குல்ல? சிக்கன் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், அப்படி உடஞ்சி வருது பாருங்கள் கிண்டும் போது. இன்னும் கிண்டுனா சிக்கன் உடஞ்சிரும். ஆனால் நான் ஒரு கிண்டு கிண்டியிருக்கேன். எப்போவுமே கொதிக்க வச்சு இது விசில் போடுங்க.
அப்போ நமக்கு வந்து அந்த அரைப்பு எல்லாமே சேர்ந்து இப்படி வந்துடும். நீங்கள் வந்து கொதிக்க நூட்டி விசில போட்டுட்டிங்கன்னா அது ஒரு பக்கமாக ஒதுங்கியிருக்கு, திரும்ப போட்டு நம்ம கிளறிட்டே இருக்கணும். அது பெரிய தப்பு. எப்போவுமே தர தர தரான்னு கொதித்த பிறகு விசில் எடுத்து போட்டு நம்ம பிரியாணி கிண்டுன்னா என்ன கறி வச்சாலுமே அந்த கறி கரெக்டான விரவி விட்டது மாதிரி இருக்கும். குக்கரில் ஸ்பெஷல் இருக்குல்ல, அது தெரிஞ்சுக்கணும்ல. என்னடா இப்படி ஒதுங்கி வருதுன்னா தப்பு நம்ம மேலே தான். நம்ம கொதிக்க வச்சு அதோட முறைப்படி அதை நம்ம பண்ணலை, அதனால அது எல்லாம் ஒரு ஓரமாக அந்த குளத்துல வந்து அந்த குப்பை பேப்பரு கவரெல்லாம் ஒரு ஓரமாக அலை அடித்து ஒதுங்கின மாதிரி குக்கரில் ஒதுங்கிரும். அதுக்காக தான் சொன்னேன், நீங்கள் வந்து எப்போவுமே கொதிக்க விட்டு விசில் போட்டால் நல்லாயிருக்கும். சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. இனி நம்ம சாப்பிட வேண்டியதான் டைம் ஆகிட்டு, பிள்ளைங்களுக்கு பசியும் வந்துட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் அந்த வீடியோ தான் சொதப்பிட்டு கொஞ்சம் சாரி.